ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தின் தொடக்கம் அல்லது இந்த அதிகாரம் எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், யாக்கோபு 20 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை சந்திக்க வருவதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த 20 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய சகோதரனை சந்திக்க வருகின்ற இந்த யாக்கோபு மகிழ்ச்சியாய் வரவில்லை. ஒரு எதிரடையான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக தன்னுடைய வாழ்க்கையில சொந்த சகோதரனை ஏமாற்றிவிட்டு 20 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த யாக்கோபு இப்பொழுது ஏசாவை சந்திப்பதற்கு ஒரு திராணியற்றவராக கடந்து வருவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த அதிகாரம் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையில ஒரு எதிரடையான சூழ்நிலைகளை நாம் சந்திக்கும் போது நாம் அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை யாக்கோபின் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அநேக நேரத்தில் சாதகமான சூழ்நிலையிலே மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாம் கொண்டாட்டங்களும் அல்லது நமது வாழ்க்கையிலே இன்பங்களையும் சந்திக்கும் போதெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சிகள் அளவுக்கு மீறிய ஆனந்தத்தையும் அல்லது நமது இருதயத்தில் நல்ல சமாதானத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் எதிர்மறையான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது அல்லது நாம் பிடிக்காத சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ளும் போது அல்லது நமது வாழ்க்கையிலே நெருப்பிலே நடப்பதை போல பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது அதை நாம் எப்படி எதிர்கொள்ளுகிறோம் என்பதுதான் கேள்வி. இங்கே யாக்கோபு பார்க்கும்போது 32ஆம் அதிகாரத்திலே ஏசாவை சந்திப்பதற்கு துணிந்து வருகிறார். ஏசா 400 பேரோடு கூட வருவதை கேள்விப்பட்ட உடனேயே 32ஆம் அதிகாரம் 7வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்திலிருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் 2 பகுதியாக பிரித்து என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இங்கே யாக்கோபுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கும்போது, முதலாவதாக பயம் அவரை ஆட்கொண்டு விட்டது.
ஏமாற்றி விட்டு சென்று விட்டிருக்கிறோம், இப்போது ஏசா பார்த்தால் நம்மை கொன்று விட்டால் என்ன செய்வது என்ற ஒரு அச்சம் அவர்களுக்குள்ளாக இருக்கிறது. இரண்டாவது, வியாகுலப்பட்டு என்று வாசிக்கிறோம். அவர் மனக்குழப்பத்துக்குள்ளாகிறார், ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாக செல்லுகிறார். மூன்றாவது, பாதுகாப்பற்ற சூழ்நிலை, இன்செக்யூர் ஃபீலிங் அவருக்குள்ளாக இருக்கிறது. 20 ஆண்டு காலம் அடிமையாக இருந்து சம்பாதித்த இந்த ஆடு மாடுகளை எல்லாம் ஏசா பறித்து கொண்டால் என்ன செய்வது என்று சொல்லி அதை தனக்கு தனியாக ஏசாவுக்கு தனியாக பிரிப்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். நாலாவது, ஏசா இங்கே தனிமையின் சூழ்நிலையை உணர்கிறார், லோன்லினஸ். ஏனென்றால் யாக்கோபு ஏசாவை ஏமாற்றும் போது அவனுடைய தாய் இருந்தாள், இப்போது அவனுடைய தாய் இல்லை. இப்போது யாக்கோபு தனிமையான ஒரு சூழ்நிலையை இந்த இடத்துல அவர் சந்திக்கிறார். ஆகவே ஒரு பிரச்சனையை இவர் சந்திக்கும் போது இவருக்குள்ளாக பயம், இவருக்குள்ளாக மனக்குழப்பம், பாதுகாப்பற்ற சூழ்நிலை, தனிமை, இப்படிப்பட்ட சூழலில்தான் யாக்கோபு இந்த அதிகாரத்திலே ஏசாவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளாக வருகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் கூட அநேக நேரத்தில் நம்முடைய எதிரடையான சூழ்நிலையிலே நாம் இப்படிப்பட்ட சூழலை ஒருவேளை சந்திக்கலாம். தனிமை, மனக்குழப்பம், ஒருவேளை வலிகள் நிறைந்த சூழ்நிலைகளை நாம் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். யாக்கோபு இந்த இடத்துல இந்த சூழலை சந்திக்கும் போது ரெண்டு காரியங்கள் இதிலே கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒன்று, 32ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கும்போது, இவன் ஏசாவின் 400 படையாட்களை சந்திப்பதற்கு முன்பதாகவே தேவனுடைய சேனையை சந்தித்ததாக வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் ஒரு பிரச்சனையை சந்திப்பதற்கு முன்பதாகவே கடவுளை நாம், கடவுளுடைய சேனையை அல்லது கடவுளுடைய தூதர்களை நாம் சந்திப்பதற்கு தேவன் வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியவர் என்பதை யாக்கோபு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் வேதாகமத்திலே அநேக இடத்திலே அவர் குறிப்பிடுகிற காரியம், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் தேவன் என்று சொல்லியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடுகிறவர் அல்ல, அவர் நம்மோடு கூட இருந்து நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர் என்பதை யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவ ரீதியாக பெற்றுக்கொண்டார்.
2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது கூட எலிசா தன்னுடைய வேலைக்காரனுக்காக ஜெபிக்கிறார். எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள், எப்படி நாம் தப்பிக்கப் போகிறோம் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு கூட இந்த கேயாசிக்கு எலிசா அந்த இடத்துல ஜெபிக்கிறார், வேலைக்காரனுடைய கண்களை ஆண்டவர் திறக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே ஆண்டவர் அந்த இடத்துல வேலைக்காரனுடைய கண்களை திறந்தபோது எலிசாவையும் அவனுடைய வேலைக்காரனையும் சுற்றி அக்கினிமயமான ரதங்கள் கொண்ட தேவனுடைய சேனை நின்றதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே நமது வாழ்க்கையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எதிரடையான சூழ்நிலையை நாம் சந்திக்கும் போது நாம் எந்த நிலையிலும் மனசோர்வு அடையாமல் நாம் கடவுள் நமக்கென்று ஒரு சேனையை வைத்திருக்கிறார், நம்மை பாதுகாக்க அவர் நமக்காக ஒரு சேனை வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியம், இந்த 32ஆம் அதிகாரம் 9-12 வரை நாம் வாசிக்கும்போது ஒரு வார்த்தையை 2 முறை யாக்கோபு அறிக்கையிடுகிறார். என்னவென்று சொன்னால், ஆண்டவராகிய தேவன் நன்மை செய்வதாக வாக்களித்திருக்கிறார் என்று யாக்கோபு குறிப்பிடுகிறார். இன்னும் 12வது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சன்னதியை எண்ணி முடியாத கடற்கரை மணலைப் போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான் என்று வாசிக்கிறோம். ஆகவே யாக்கோபுக்குள்ளாக ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை என்றால், கடவுள் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கிலிருந்து மாற மாட்டார். நான் தவறு செய்தது உண்மைதான், அதே நேரத்தில் அந்த தவறிலிருந்து எனக்கு மன்னிப்பை கொடுத்து எனக்கு ஒரு ஆபத்தான கட்டம் வரும்போது, சூழ்நிலை வரும்போது அதிலிருந்து என்னை விடுவிக்கக்கூடியவர் தேவன். காரணம், நான் நல்லவன் என்பதால் அல்ல, அவர் எனக்கு ஏற்கனவே சொன்ன வாக்கு நிமித்தமாக என்னை காப்பாற்றுவார் என்பதை யாக்கோபு அதிகமாய் நம்பியிருந்தார். ஆகவேதான் 2 முறை சொல்லுகிறார், தேவன் எனக்கு நன்மை செய்வேன் என்று சொன்னாரே என்று அவர் அறிக்கையிடுவதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் கூட சில நேரத்தில் நாம் ஒருவேளை ஒரு ஆபத்தான கட்டத்தை நாம் சந்திக்கக்கூடியவர்களாக, தப்பிக்க முடியாத சூழலை நாம் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக, நெருப்பிலே நடப்பதைப் போல, ஒருவேளை நாம் மலையின் உச்சியில் நிற்பதைப் போல சூழ்நிலை நமக்கு ஏற்படலாம். அந்த சூழ்நிலையிலே இரண்டே ரெண்டு காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டும். ஒன்று, கடவுள் அவருடைய சேனையோடு கூட நம்மோடு கூட இருக்கிறார். God is with us. இரண்டாவது, அவர் கொடுத்த வாக்கு தத்தம் நம்மோடு கூட இருக்கிறது. God's word with us.
இந்த ரெண்டு காரியத்தை நாம் எப்போது உணர்கிறோமோ அப்பொழுதே நம்முடைய ஆபத்தான கட்டங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கக்கூடிய தேவன் நிச்சயம் நமக்கு விடுதலை கொடுப்பார் என்பதை யாக்கோபு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கடவுளுடைய வார்த்தையும் கடவுளுடைய சேனையும் நம்ம கூட இருக்கும்போது எத்தனை பெரிய ஆபத்துக்கள் வந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து நம்மை ஆண்டவர் விடுதலையாக்குவார் என்பதை நாம் விசுவாசித்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே யாக்கோபுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த நம்பிக்கை தான் யாக்கோபை வழி நடத்தியது. ஆகவே நாமும் ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.